பாகிஸ்தான் மண்ணை கவிழ்ச்சு நினைச்சதை விட இந்தியா அதிவேகத்துல, ரொம்ப ரொம்ப அதிவேகத்துல ராணுவ படைகளை வச்சு வேலை செய்யறாங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறார் மோடிஜி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக நிறைய பேர் ஹேட்ஸ் ஆஃப் சொல்ற விதமான ஒரு வாழ்த்துக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, ஏன் அப்படிங்கிறத நான் சொல்றேன். சோ பாகிஸ்தான்ல இருக்கிற பச்சை பச்சை மோசமான துரோகிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, துப்பாக்கி சூடு ஒண்ணுமே தெரியாத அப்பாவி ஜனங்க மேல நடத்தி இருபத்தி ஆறு பேர் வந்து அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஆறு மெம்பர்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்க. அதுவும் முக்கியமா சுற்றுலாக்காக போனவங்க, மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு போயிருக்காங்க சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கல்யாணம் ஆனவங்க, ரொம்ப ரீசெண்ட் டேஸா, அண்ட் பெரிய ஆட்கள், ஃபேமிலியோட போனவங்க, சும்மா சாப்பிட்டு இருந்தவங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட பாரபட்சம் பார்க்காம கொலை பண்ணியிருக்காங்க. அந்த வகையில அந்த பள்ளத்தாக்க கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தாங்க, இறங்குற அந்த பாதையிலேயே ஐயோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தப்பிச்சு ஓடி வந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்தொன்பது தமிழர்களேவா. சோ அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அங்க இருந்து திரும்பவும் பத்திரமா பிளைட்ல சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுத்தி பார்க்கும்போது பல இஷ்யூஸ் வந்து இது தொடர்பாவே நடந்துட்டு இருந்தது. ஆனா இறந்து போயிருக்காங்க, இவங்க வந்து நாலு தீவிரவாதிகள் கொன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ காட்டுக்குள்ள ஓடி போயிட்டாங்க. இவங்களை வந்து தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விமான படைகளை தனியா வச்சு விமானத்தினுடைய ட்ரைனிங் அண்ட் ஒரு குழுவை வச்சு ட்ரைனிங் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு தங்களால முடிஞ்ச அளவுக்கான வேலை வேலைப்பாடுகள் எல்லா இம்ப்ளிமெண்ட்ஸும் டோட்டலா ராணுவ படை வீரர்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில அவங்கவுங்க சைட்ல ஒண்ணு கொடுக்கும்போது பாகிஸ்தான் எப்படி இந்தியா மேல இந்த மாதிரி ஒரு படையை வந்து அவங்க பண்ணலாம்? சோ நம்ம ராணுவ வீரர்கள் எல்லையில அவ்வளவு வீரர்களா நின்றுட்டு இருக்காங்க. நீ எப்பவுமே என்ன பண்ணுவ, மோதணும் அப்படின்னா நீ அங்க வருவ, மோதுவ, எங்க ஆளுங்க அவங்களுடைய பவரை காமிப்பாங்க, ஓடி போயிடுவீங்க. இல்லை அங்க ஏதாவது ஒரு விஷயம் சம்பவம் நடக்கும். ஆனா எதுக்குமே இல்லாம அப்பாவி ஜனங்களை, அதுவும் உங்களுக்கு எப்படி நீங்க இதுல வாழ்வாதாரம் சம்பாரிச்சிருவீங்களா, நீங்க என்ன வளர்ந்துருவீங்களா, என்ன இவ்வளவு சுற்றுலா பயணிகள் எவ்வளவு திமுறா இங்க வராங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு கல் நெஞ்சும் அவ்வளவு நெஞ்செழுத்தும் அந்த ஆட்கள் நாலு பேரும் சேர்ந்து இங்கே எங்களுடைய ஆதிக்கமும் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா துப்பாக்கி சூடு பண்ணியிருக்காங்க. அதுவும் அப்பாவி ஜனங்க மேல பயம் உருவாக்கணும், அது ஒண்ணுதாங்க அவங்களுடைய கோலு. உருவாக்கிட்டாங்க. ஸோ அது இல்லை அப்படின்லாம் சொல்றதெல்லாம் வேஸ்ட், எல்லாருக்கும் இருக்கும்ல. அதுவும் ஆண்களா பார்த்து சுட்டு இருக்காங்கன்னா சும்மாவா, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இப்ப என்ன நம்ம மோடிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க பாகிஸ்தான்ல இருந்து இங்க ஏதாவது இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு யாரும் நினைச்சீங்கனாலும் உங்களுக்கு விசா ரத்து. இங்க இருந்தும் யாரும் போக முடியாது, அங்க இருந்தும் யாரும் வர முடியாது. இப்போ இந்தியாவுக்குள்ள எந்தெந்த பாகிஸ்தானிஸ்லாம் உள்ள இருக்கீங்களோ உடனடியா வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இதுக்கும் வந்து பெருசா அச அசரல அவங்க, அப்படியா போ அப்படின்னு சொல்லி விட்டாங்க. வாகா எல்லை இருக்கு, அந்த எல்லையை வந்து நாங்க மூடிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வணிகமாக தான் நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். சோ வணிகத்தின் பொருளாதார வீகத்துல பார்த்தா அப்படின்னா அதையும் நாங்க வந்து மூடுறோம் தற்காலிகமா அப்படின்னு சொல்லிட்டு மோடி சொல்லிட்டாரு. மத்திய அரசு வந்து முடிவு பண்ணிடுறாங்க. சோ அதுவும் மூடும் போதும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா மூடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்பயும் வந்து பெருசா அவங்க ரியாக்ட் பண்ணல. ஆனா இந்த விஷயத்தினால, இந்த சம்பவத்தினால வேற லெவல்ல ரியாக்ட் பண்ணிருக்காங்க பாகிஸ்தான். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிந்து ரிவரை வந்து நாங்க முற்றிலும் வந்து முடக்கப்பட்டு முடக்குது, உங்களுக்கு இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, எப்படா நீங்க தண்ணி குடிச்சிடுறீங்க, எப்படா நீங்க விவசாயம் பண்ணிடுறீங்க, பாத்துறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பெரிய அளவுல ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு கட்ஸா எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. சூப்பரா சி நான் ரீசெண்டாவே சொல்லியிருந்தேன், இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் போது மோடிஜி அவர்கள் கன்ஃபார்மா விட மாட்டார் அப்படின்னு. ஸோ சேம் தீம் இங்க நடந்திருக்கு. அவர் வந்து தண்ணியே நான் கட் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த சிந்து ரிவருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் எழுபது சதவீதம் வந்து இந்தியர்களுக்கும் அண்ட் முப்பது சதவீதம் பாகிஸ்தானுக்கும் நம்ம கொடுக்குறோம் தண்ணி. அது ஈஸ்டர்ன் ரிவர் வெஸ்டர்ன் ரிவர் அப்படின்னு பிரிச்சு இது வந்து எங்களுக்கு அது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பட் அங்கே ஏதாவது வேலைப்பாடுகள் நடக்கணும் அப்படின்னா அது உங்களுடைய உத்தரவின்படி, இது எல்லாமே எங்களோடது அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் உங்ககிட்ட நாங்க என்ன சொல்லணும், நாங்க ஏன் பெர்மிஷன் வாங்கணும், முடிஞ்சிடும் அவங்க கதை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுல டப்புன்னு பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி தண்ணியை வந்து முடக்கம் பண்றீங்க, இந்த ரிவரை வந்து முடக்கம் பண்றீங்க அப்படின்னா இதுவும் இதனுடைய கிளைகள் எல்லாமே வந்து ஆஃப் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல இது வந்து ஒரு போரா கருதப்படும் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு பீதி ஆயிருக்கு. ஆனா ராணுவ படை வீரர்களுக்கும் இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு எதுவா இருந்தாலும் மேற்கொள்ளலாம், எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட அவங்க இருக்காங்க. ஓகேவா? சோ இது மக்களுக்கு அங்க என்னதான் இருந்தாலும் ராணுவ வீரர்கள் நம்ம ஆளுங்கல்ல, நம்மளுக்கு ஒரு ஒரு ஃபயரப் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம இருக்கோம். பட் நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமா அவங்க என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணுமோ எல்லா ஃபயர் ஃபோர்ஸ் ஆகட்டும் அண்ட் வந்து அந்த ட்ரான் மூலமா இங்க எங்க இருக்காங்க குழுக்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதாகட்டும் எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பரா வந்து தெளிவா அவங்க பார்த்து எல்லாத்தையுமே பிளான் ப்ரீ பிளான்டா இருக்காங்க. ஏன்னா அவசர அவசரமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கூப்பிட்டு அமைச்சர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. இது எடுத்த முடிவுகள் தான் இதெல்லாம். அண்ட் இது இல்லாம இப்போ பாத்தீங்க அப்படின்னா இது நடந்திருக்கு இந்த விஷயம் அப்படிங்கிறத எல்லா கட்சிகளுக்கும் கொடுக்கணும், இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஏன்னா அவங்க மத்திய அரசா இருக்கிற ஒரு பட்சத்துல எல்லாருக்கும் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கிற காரணத்தினால தெளிவா உம் மோடிஜியின் தலைமையில இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அனைத்து கட்சி கூட்டம் ஆறு மணிக்கு நடந்து நடந்துட்டு இருக்கு. சோ அதுல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு தூதரர்கள், முக்கியமான தூதுவர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு இந்த மீட்டிங்ல அவங்க ஆலோசனை கூட்டம் வைக்கிறாங்க. Because அவங்களுடைய உதவி நம்மளுக்கு ஷுவரா தேவைப்படும் இல்லையா? ஸோ அதனால எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காரு. பீகார்ல வந்து எப்பவுமே வந்து ஹிந்தியில ஒரு போராட்டம் ஆகட்டும் ஒரு ஸ்பீச் ஆகட்டும் அப்படி கொடுத்துட்டு இருக்கிற மோடிஜி சடனா இங்கிலீஷ்ல எல்லாத்தையும் மாத்திட்டாரு. அந்த லாங்குவேஜ் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்த்ததுக்கு அப்புறம் இது வந்து உலக நாடுகளுக்கான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா அரசியல் விமர்சகர்கள் ஆகட்டும் மக்களுக்கு கொஞ்சம் ஒரு புரிதல் வந்துருச்சு. ஏன்னா ஸ்டார்டிங்ல அவர் சிஎம் ஆகுறாரு அவங்க சைட்ல அப்படின்னு சொல்லி நார்த் சைட்ல அப்படின்னு பார்க்கும்போது இல்ல இவர் வந்து சிஎம் சிஎம்ன்றோம், ஆனா இவர் பிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. அது ஏன்னா எல்லாரும் ஒரு லாங்குவேஜ்ல பேசும்போது அவர் மட்டும் அவங்களுடைய பாஷையை விட்டுட்டு அவர் ஹிந்திலேயே முழக்கமிட்டு இருந்தாரு, ஹிந்திலேயே பேசிட்டு இருந்தாரு. அதனுடைய தாக்கம் என்ன ஆகுது அப்படின்னா பிஎம் சீட்டுக்கு போறாரு அவரு. அடுத்து இப்போ வந்து ஹிந்திலேயே பேசிட்டு இருந்த அந்த நபர் திடீர்னு வந்து இங்கிலீஷ்க்கு மாறினதுனால இது உலக நாடுகளுக்கு ஒரு செய்தியா இருக்கு, எல்லாருக்குமே இது புரியணும் அப்படிங்கிறதுனால லாங்குவேஜ் மாடிஃபிகேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கணிப்புல இருக்கு.
ஸோ இது பெரிய அளவுக்கு வெடிக்க போது எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா எல்லையை தாண்டி போயிட்டு பாகிஸ்தானுக்குள்ளேயே போயிடலாம், அவங்களே இந்தியாக்குள்ள வந்து அங்க எங்கெங்க அவங்க கூடாரங்கள் அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா துல்லியமா இங்கதான் அவனை அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போய் அங்க ஸ்ட்ரைட்டா நின்று அடிக்கிறது. இது வந்து இன்னொரு பக்கம் வந்து பாம் அவங்க எங்க பார்த்தாலும் தூக்கி போடுவாங்க, அது தோராயமா நடக்கிற விஷயம். மேபி இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இது வந்து ராணுவ ரகசியங்கள் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு பெரிய அளவுல வந்து வெளியே கசியல அப்படின்னாலும் ஓரளவுக்கு லைட்டா இதெல்லாம் நடக்குதுப்பா அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த அனைத்து கட்சி கூட்டமுக்கு அப்புறம் நம்மள ஒருத்தன் ஒருத்தனும் கண்டிப்பா பண்ணால அவன் அனுபவிக்கணும், அதுக்கா அது கரெக்டா இந்தியா பண்ணும் அப்படின்றதையும் மோடிஜி அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை இருக்கணும் அண்ட் இந்த போர் பத்திலாம் கேட்கும்போது உங்களோட மைண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், தெரிஞ்சுக்கலாம். Thank you so much for வாட்சிங். நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.